வணக்கம். திமுக எம்பியை எம்எல்ஏ எலெக்ஷனில் களமிறக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படி எந்த எம்பியை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் 2026 சட்டமன்ற தேர்தலில் களமிறக்கப் போகிறார் என்பது பற்றியும், எந்த தொகுதியில் களமிறக்கப் போகிறார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் தற்போது தமிழக அரசியல் களம் அனல் பறந்து வருகிறது. அனைத்து கட்சிகளும் தற்போது தீவிரமான தேர்தல் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திமுக சார்பிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளார். அதாவது தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிரமான பணிகளை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் தற்போது வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணிகளிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இறங்கிவிட்டார். குறிப்பாக இந்த முறை 200 தொகுதிகளை கைப்பற்ற வேண்டும் என்று இலக்கு நிர்ணயம் செய்து பணியாற்றி வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகிறார். அந்த வகையில் தற்போதைய திமுகவின் எம்பி ஒருவரை எம்எல்ஏ எலெக்ஷனில் களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது கடந்த 2006ஆம் ஆண்டு வரை தனி தொகுதியாக இருந்த நாமக்கல் 2011 முதல் பொது தொகுதியாக மாறியது. இதில் குறிப்பிட வேண்டிய விவகாரம் என்னவென்றால், கடந்த 1996ஆம் ஆண்டுக்கு பிறகு 25 ஆண்டுகள் கழித்து கடந்த 2021ஆம் ஆண்டுதான் இங்கு திமுக நேரடியாக களம் கண்டது. இந்த நிலையில் வரும் 2026 சட்டசபை தேர்தலிலும் மீண்டும் திமுகவே நேரடியாக நாமக்கல்லில் போட்டியிட தயாராகிவிட்டது. அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணியின் சொந்த மாவட்டம் என்பதால் நாமக்கல் தொகுதியை கைப்பற்ற அவரும் பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகிறார். இதனால் தங்கமணியையும் அதிமுக பாஜக கூட்டணியில் நிறுத்தப்படும் வேட்பாளரையும் முழு பலத்துடன் எதிர்க்க பொருளாதாரம் உள்ளிட்ட எல்லா வகைகளிலும் வலிமையான வேட்பாளரை களமிறக்க வேண்டிய கட்டாயத்திற்கு திமுக தள்ளப்பட்டுள்ளது. நாமக்கல் தொகுதியில் மீண்டும் போட்டியிட சிட்டிங் எம்எல்ஏவான ராமலிங்கம் அவர்கள் ஆர்வம் காட்டினாலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வேறொரு கணக்கு போட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது முதலமைச்சர் mk Stalin மற்றும் துணை முதலமைச்சர் udhayanidhi ஆகிய இருவரது குட்புக்கிலும் இடம்பெற்றுள்ள நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளரும் ராஜ்யசபா உறுப்பினருமான ராஜேஷ்குமார் அவர்களை திமுக தரப்பில் நாமக்கல் வேட்பாளராக களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. ராஜேஷ்குமாரை பொறுத்தவரை டெல்லிக்கு சென்றாலும் சரி, சென்னைக்கு சென்றாலும் சரி, கோழிப்பண்ணை, லாரி தொழில், மாவட்ட திட்டப்பணிகள் என எப்போதும் கையில் 4 மனுக்களோடு தான் செல்வார் என்று கூறப்படுகிறது. அதேபோல் நாமக்கல் கிழக்கு மாவட்ட திமுகவில் நாமக்கல், ராசிபுரம், சேந்தமங்கலம் என 3 தொகுதிகள் வருகின்றன. இந்த 3 தொகுதிகளிலும் கட்சியின் சாதாரண அடிப்படை உறுப்பினர் இல்லத்தில் ஒரு துக்க நிகழ்வு நடந்தால் ரூபாய் 10,000 உதவித்தொகை வழங்குவதை Rajesh Kumar Mp அவர்கள் வழக்கமாக கொண்டுள்ளார். இதனால் அடிமட்ட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் அவர் மீதான இமேஜ் உயர்ந்திருப்பது அவருக்கான பிளஸ் பாயிண்டாக பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாகவே ராஜேஷ்குமார் அவர்கள் தற்போது எம்பியாக இருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அவரை எம்எல்ஏ வேட்பாளராக களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டம் தீட்டி வருவதாக கூறப்படுகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக எம்பி ராஜேஷ்குமார் அவர்களை நாமக்கல் தொகுதியில் எம்எல்ஏ வேட்பாளராக களமிறக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.